வணக்கம் மக்களே. தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பான பூமியா அப்படின்னு இன்னைக்கு ஒரு செய்தி படிக்கையில் எனக்கு வந்து இந்த கேள்வி தோன்றுச்சு. அப்போ சமீபத்தில் நடந்த பெண்களுக்கு எதிரான கொடுமைகள், பாலியல் வன்கொடுமைகள், இதெல்லாம் வந்து அனாலிசிஸ் பண்ணி பார்த்தேன். அதாவது இப்போ சமீபத்தில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகம், அதாவது தமிழ்நாட்டிலே ஒரு முக்கியமான ஒரு ஏரியா எதுனா அது கிண்டி தான். ஏன் அப்படின்னா இந்த சைடு கவர்னர் மாளிகை ராஜ்பவன் இருக்குது, அந்த சைடு வந்து ஐஐடி மெட்ராஸ் இருக்குது. அது பக்கத்துலேயே வந்து ஒரு அரசு பல்கலைக்கழக வளாகத்திலேயே இந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமை நடக்குது. அதிமுக கூட பார்த்தீங்கன்னா யார் அந்த சார் அப்படின்னு கூட நேற்றுக்கு வந்து போஸ்ட்லாம் அடித்து ஒட்டி பரபரப்பாக பேசுனாங்க. இன்றைக்கி கூட நாம் தமிழர் சீமான் தலைமையில் கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு பெரிய போராட்டம் வந்து அவர் கைது செய்தாங்க. பாஜக அந்த சைடு போராடிக்கிருக்கு. அப்போ தமிழ்நாடு வந்து இப்போ இன்றைக்கி வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த பிரச்சனை ஓடிக்கிருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அண்ணா நகரில், சென்னையில் உள்ள அண்ணா நகரில் ஒரு சிறுமியை வந்து ஒரு முக்கிய புள்ளி ஒருத்தர் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தினார். அந்த சிறுமியோட பெற்றோர் வந்து காவல் நிலையத்துக்கு போய் புகார் அளிக்கலை. அந்த பெற்றோர் வந்து சரமாரியாக காவல்துறையினர் தாக்கி அது ஒரு ஆடியோலாம் ரிலீஸ் செய்ய நிறையா ஊடகங்களாக பேசப்பட்டு சிபிஐ வழக்கு வரைக்கும் போகணும்னு பார்த்து அதுக்கப்புறம் அது என்னாச்சு அப்படிங்கிறது தெரில. ஸோ அந்த சிறுமிக்கு நேர்ந்த கொடுமை. அதே மாதிரி கள்ளக்குறிச்சியில் இதே மாதிரி ஒரு சிறுமிக்கு நேர்ந்த கொள்கையை வந்து கட்ட பஞ்சாயத்தில் பேசி முடிவு பண்ணாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு போனீங்கன்னா ஒரத்தநாடுல இதே மாதிரி தான் தஞ்சாவூர் ஒரத்தநாடுல இந்த மாதிரி ஒரு பெண்ணை வந்து பெண்ணோட ஃப்ரெண்டே வந்து அந்த பெண்ணோட ஆண் நண்பன் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தியது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி தொடர்ந்து சம்பவங்கள், இது ரொம்ப தமிழ்நாட்டை உலுக்கிய சம்பவங்கள் பார்த்திங்கன்னா 2019 பொள்ளாச்சி அந்த இது அதாவது கல்லூரி மாணவிகள் படிக்கிற இதில் வந்து இந்த மாதிரி ஏமாற்றி காதலிக்கிற மாதிரி ஏமாற்றி ஊருக்கு அவுட்டரில் இந்த மாதிரி வீடுகளை கூட்டி போய் அவங்கள போய் டார்ச்சர் பண்ணுறது. அதுக்கப்புறம் சுவாதி வழக்கு. இப்போ நேத்தி கூட ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அதாவது 2022 சத்யா அப்படின்னு ஒரு பொண்ணு, அந்த பெண்ணை வந்து சதீஷ்னு ஒரு பையன் வந்து காதலிக்கிறாரு. அந்த பையன் வந்து மோசமான பிஹேவியர் அப்படிங்கிறனால குடும்பத்தில் வந்து எதுக்குறாங்க. இதுக்கு அந்த பொண்ணு வந்து நம்ம காதலிக்க கல்யாணம் பண்ண எதிர்ப்பு தெரிச்சனால அந்த பொண்ணு வந்து சென்ட் தாமஸ் பரங்கிமலை ரயில்வே ஸ்டேஷனில் அந்த பொண்ணை வந்து ட்ரெயின் உள்ள தள்ளி விட்டு நேற்றுக்கு வந்து மகளிர் நீதிமன்றம் வந்து அந்த பையனுக்கு வந்து சதீஷ்ங்கிற பையனுக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுத்துருக்கு. அப்போ தமிழ்நாட்டில் தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை ஒவ்வொரு வாரமும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது வெவ்வேறு விதத்தில். இது வந்து ஏன்னா என்னுடைய மெமரியில் இதை ஒரு லிஸ்ட்டு போட்டால் அது தனியாக இருக்கணும். நான் அதுக்கு அந்த லிஸ்ட்டை போய் பார்த்தா பக்கங்கள் பத்தாது போது அந்த அளவுக்கு இருக்குது. சரி, அப்போ தமிழ்நாடு வந்து என்னது பெண்களுக்கு எதிராக நிறைய இந்த மாதிரி அட்ராசிட்டிஸ் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ இதை தடுக்கிறதுக்கு சட்டங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அப்படியே வரலாற்றை திரும்பி பார்த்தா என்னென்னலாம் சட்டங்கள் இருக்குது தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பெண்களை பாதுகாக்கிறதுக்கு என்னெல்லாம் சட்டங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தா, முதல் முதல்ல 1930 தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம். இது வந்து வெளியிலேருந்து பார்க்க தேவதாசி முறை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அதாவது பெண்களை வந்து பொட்டு கட்டி விடுதல், நேர்த்தி கடன் விடுதல் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கீம் இருந்திருக்கு. அதில் வந்து பெண்களை வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா கோயிலுக்கு நேர்ந்து விட்டுருவாங்க. அதில் வந்து பெரிய பெரிய ஜமீன்தார்கள், விஐபிகள், சமூகத்தில் உயர்ந்த ஜாதி வகுப்பினர் வந்து அந்த பொட்டு கட்டி விடப்பட்ட பெண்களை வந்து தவறாக பயன்படுத்தி அது வந்து விபச்சார தொழில், அந்த தொழிலை பேரே புராதான தொழில் அப்படின்னே சொல்லி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த மக்களை மட்டும், ஒரு ஜாதியினர் மட்டும் இந்த மாதிரி இதில் பொட்டு கட்டி விடுதல், தேவதாசி முறை அப்படின்னு சொல்லி ஒன்று இருந்திருக்கு. இது வந்து கடவுளுக்கு செய்யும் கடமை அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் மத்தியில் ஒரு மூட நம்பிக்கையை எதிர்த்து ரொம்ப நாள் நடந்திருக்கு. இதை எதிர்த்து தமிழ்நாட்டில் முதல் முதல்ல போராடினது முத்துலட்சுமி ரெட்டி அப்படிங்கிற ஒரு பெண்மணி தான் சென்னையில். அவங்க தான் முதல் முதல்ல சட்டமன்றத்தில் இதை பற்றி பேசுகிறாங்க. அப்போ பேசையில் இது வந்து சட்டமன்றத்தில் அவங்க எதிர்த்து பேசுகிறாங்க. அப்போ அதை அனுபவிச்சுக்கிருக்க அந்த உயர் ஜாதியினர், இது வந்து கடவுளுக்கு செய்யக்கூடிய ஒரு தொண்டு, இதை வந்து நீங்கள் விபசாரம்னு பார்க்காதீங்க, பாலியல் தொழில்னு பார்க்காதீங்க அப்படின்னு அந்த அம்மா எந்திரிச்சு ஒரே ஒரு பதில் தான் சொல்லிச்சு. நாங்கள் வந்து அதுவும் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த உயர் ஜாதியினர் இதனால் புண்ணியம் கிடைக்கும், இந்த மாதிரி தேவதாசி முறையில் வந்து அதில் ஈடுபடும் பெண்களுக்கு வந்து புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே முத்துலட்சுமி ரெட்டி எந்திரிச்சு சொல்லுவாங்க, நாங்கள் இப்போ அடைஞ்ச புண்ணியம் போதும், இனிமேல் உங்கள் ஜாதியில் உள்ள பெண்களை அனுப்புங்க, அவங்க கொஞ்சம் புண்ணியத்தை தேடணும், நாங்கள் நிறையா புண்ணியம் சேர்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. உடனே வாயடிச்சு போய் அந்த சட்டம் உடனே பாஸ் ஆகி முத முதல்ல தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம் 1930 வந்துச்சு. அதே மாதிரி சாரதா சட்டம் அப்படின்னு அது வந்து பெண்ணோட வயதை இது பண்ணுறதுக்கு, இந்த பெண்களை பாதுகாக்கிறதுக்கான சட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேவதாசி ஒழிப்பு முறை சட்டம் இந்தியாவிலே முத முதல்ல தமிழ்நாட்டில் தான் இந்த சட்டம் முத முதல்ல கொண்டு வரப்பட்டது. அதுக்கு முக்கியமான காரணம் முத்துலட்சுமி ரெட்டி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது இது நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் முத முதல்ல இண்டிபெண்ட் ஃப்ரீ இந்தியாவில் வந்து பெண்களை பாதுகாக்கிறதுக்கான சட்டம் வந்து 1956 ஹியூமன் டிராஃபிக்கிங், அதாவது மனிதர்களை கடத்துதல். எதுக்கு அப்படின்னா பாலியல் தொடர்பான விவாதங்களுக்கு மனிதர்களை வந்து கடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அது குற்றம். ஏன் அப்படின்னா அந்த காலத்தில் வந்து பாலியல் தொழிலுக்கு இச்சைகளுக்காகவே வந்து பெண்கள் கடத்தப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து தடுக்கிறதுக்காக 1956 முத முதல்ல இந்த மாதிரி ஹியூமன் டிராஃபிக்கிங் ப்ரிவென்டிவ் ஆக்ட் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் 1961 எல்லாத்துக்கும் தெரிஞ்ச வரதட்சணை ஒழிப்பு சட்டம், டவுரி ஹராஸ்மெண்ட் ஆக்ட். வரதட்சணைங்கிறது ஆரம்பத்தில் வந்து அதாவது கல்யாணத்துக்கு போனால் கிஃப்ட் கொடுக்குற மாதிரி பெண்ணுக்கு அந்த மாதிரி பொருட்கள் கொடுத்தது. அதுவே பின்னாடி காலத்தின் கட்டாயமாகி பின்ன அதன் பேர்லேயே வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கட்டாயமாக வந்து வரதட்சணை கொடுத்தா தான் திருமணம் அப்படின்னு முத முதல்ல 1961 இந்த இந்திரா காந்தி டைமில் தான் வந்து இந்த சட்டம் கொண்டு வந்தாங்க. அது வந்து 8 வருஷம் ஜெயில் அந்த மாதிரிலாம் கொண்டு வரையில அது கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கப்பட்டு இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு வரதட்சணை ஒழிப்பு சட்டம் வந்து ஓரளவுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இன்றைக்கி வந்து பெண்களே வந்து கேட்குற அளவுக்கு கூட ஆயிடுச்சுன்னு கூட சொல்லலாம். அது அந்த கருத்துக்குள்ளே நம்ம போகல. பட் இருந்தாலும் வரதட்சணை ஒழிப்பு சட்டம் அப்படிங்கிறது அது ஒரு இதாக ஓடிக்கிருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இன்ன வரைக்கும் அது எக்ஸிஸ்டாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1986 பெண்களை தவறாக சித்தரித்தல், அதாவது ஓவியம், ஆர்ட், சித்திரம் இதை தவிர மற்ற எந்த வகையிலையும் வந்து பெண்களுடைய அங்கங்களையும் உறுப்புகளையும் பெண்களை தவறாக சித்தரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி 1986 அந்த ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதுக்கப்புறம் அப்படியே காலம் கடந்து கடந்து வந்து பார்த்திங்கன்னா 2000க்கு அப்புறம் வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப மிகப்பெரிய நிறைய சட்டங்களாக கொண்டு வரப்பட்டுச்சு. எப்பப்பெல்லாம் அதிகமாக பெண்களுக்கு எதிரான வயலன்ஸ் வருதோ அப்பப்பெல்லாம் சட்டங்கள் உருவாக்கப்பட்டுச்சு. இதில் வந்து ஒரு முக்கியமான சட்டம் 1998 தமிழ்நாட்டில் ஈவ்டீசிங் ஆக்ட், அதாவது தொந்தரவு செய்தல் அப்படிங்கிற ஆக்ட். இது சென்னையில் உள்ள எத்திராஜ் காலேஜில் சரிகா அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து காலேஜ் முடிச்சுட்டு வெளியில் வரல, அங்கேருந்த 2-3 பசங்க அந்த பெண்ணிட்ட வந்து தவறாக, அதாவது ஈவ்டீசிங் பண்ணுற மாதிரி பண்ணி அந்த பெண்ணு அதனால் கீழே விழுந்து நெத்தியில் அடிபட்டு இறந்து போனாங்க. அதுக்காக கொண்டு வரப்பட்டதான் வந்து ஈவ்டீசிங் ஆக்ட் அப்படின்னு சொல்லி 1998 ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் 2000க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2005 டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட், அதாவது குடும்ப வன்முறை தடுப்புச் சட்டம் அப்படின்னு கணவன் வந்து மனைவியை வந்து வந்து குடும்ப இதனால பிரச்சனைனால அடிக்கிறது, அந்த மாதிரி அதை தடுக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதான் வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்லி அது வந்து 2005 கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் 2013 12-13 இந்த நிர்பயா டெல்லியில் வந்து நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து ஒரு தேசத்தையே மிகப்பெரிய உலுக்கி காங்கிரஸ் கட்சி வந்து அந்த 2012 எலெக்ஷனில் தோற்கடிக்கப்பட்டு பிஜேபி ஆட்சிக்கு வர்றதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம் வந்து நிர்பயா. அது வந்து நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்க. 2010-11 ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து வந்து இது ஒரு கமிட்டி உருவாக்கப்பட்டுச்சு. அந்த கமிட்டி தான் வந்து POCSO act, prevention of children from sexual harassment act அப்படிங்கிற ஒரு சட்டம். அது வந்து ரொம்ப பயங்கரமான சிவியர். குறிப்பாக வந்து பெண் குழந்தைகள், பெண்கள் இவர்களை வந்து இந்த சட்டத்தின் கீழே இருந்து பாதுகாக்கிறதுக்காக உருவாக இந்த மாதிரி இதிலிருந்து, அதாவது இந்த மாதிரி வயலன்ஸ்லேருந்து செக்ஸுவல் இதுலேருந்து கொண்டு வர காப்பாற்றுறதுக்காக உருவாக்கப்பட்ட சட்டம். இது வந்து நிறைய ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்குது. அது வந்து ஒரு பெண் காவல் ஆய்வாளர் தான் விசாரிக்கணும், ஒரு டிஎஸ்பி தலைமையில் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி பல வகையான சட்டங்கள்லாம் கொண்டு வரப்பட்டு அதுக்கு வந்து ஜாமீனே கிடையாத அளவுக்குலாம் வந்து அந்த போஸ்கோ சட்டத்தில் கொண்டு வரப்பட்டிருக்காங்க. அப்போ அதே சமயத்தில் விசாகா கமிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு கமிட்டி உருவாக்குனாங்க. அது 2013 தான். அது எதுக்குன்னா பணியிடங்களில் பெண்களுக்கு தொந்தரவு கொடுத்தா, அது வந்து ரொம்ப விசா கமிட்டியை படித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். அதாவது தொடுதல் மட்டும் வந்து செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் கிடையாமல் பார்க்கறது, செய்கை செய்கிறது, அவங்கள வந்து ஃபோட்டோ இந்த மாதிரி செல்ஃபோனில் இருக்கிறது, ஸ்டாக்கிங் பின்தொடர்தல், இந்த மாதிரி எல்லாமே. இப்போ நேற்றுக்கு வந்து இந்த சதீஷுங்கிற பையன்லாம் ஸ்டாக்கிங் STALK, அதை பின்தொடர்தல், இதெல்லாம் வந்து அந்த சட்டத்தில் விசா கமிட்டியோட பரிந்துரையில் கொண்டு வரப்பட்டது. ஸோ அந்த மாதிரி பல சட்டங்கள்லாம் கொண்டு வரப்பட்டு போஸ்கோ ஆக்ட் வந்து இன்றைக்கி ரொம்ப ஃபேமஸாக பேசப்படுகிறதுன்னு வச்சுக்கோங்களேன். போஸ்கோவில் நிறைய ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. இதுக்கப்புறம் போஸ்கோ ஆக்ட், விசா கமிட்டி இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வரப்பட்டு இன்றைக்கி வந்து நிறையா, அதாவது இந்த மாதிரி செக்ஸுவல் அஃபென்சஸ் வந்து பெண்களுக்கு எதிராக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இதை நம்மளால் என்ன செய்ய முடியல, தடுக்க முடியல. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரொம்ப கொஞ்சம் ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி டெல்லியில் வந்து ஆர்ஜே கேர் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு ஒரு மருத்துவமனை இருக்குது. அந்த மருத்துவமனையில் வந்து இந்த மாதிரி ஒரு பயிற்சி மருத்துவர் வந்து இந்த மாதிரி கொலை செய்யப்பட்டார், பாலியல் வன்கொடுமைக்கு உட்பட்டுப்பட்டு. அது வந்து நாடு முழுவதும் ஒரு பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டு மருத்துவர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. ஈடுபட்டு அதுக்கு வந்து ஒரு கல்பிரிட் ஒருத்தர் வந்து காரணம் சொல்லி ஒருத்தர் கைது பண்ணாங்க. ஆனால் அவரது உண்மையான குற்றவாளி கிடையாது, வேற ஒருத்தர் அப்படின்னு சொல்லி அது பெரிய பிரச்சனையாக முடிஞ்சிச்சு. அப்புறம் அந்த கல்லூரியுடைய முதல்வரை கைது பண்ணாங்க. கைது பண்ணிட்டு இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஜாமீன் கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த மாதிரி தான் தொடர்ந்து சட்டங்கள் நிறையா இருந்தாலும் சரி, ஆனால் மக்கள் மத்தியில் என்ன செய்யலை, ஒரு மாற்றத்தையோ அல்லது இது செஞ்சால் தப்பு அப்படிங்கிற பெண்களுக்கு எதிரான வயலன்ஸ் வந்து என்ன செய்யலை, நாட்டில் குறையலை. இப்போ நீங்கள் வந்து தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சீரீஸ் ஆஃப் அஃபென்ஸ் வந்து போயிட்டே தான் இருக்குது. இப்போ 2019 தமிழ்நாட்டில் பொள்ளாச்சி இந்த பாலியல் அந்த சம்பவம் நடந்துச்சு. இன்ன வரைக்கும் அதோட சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு விட்டாங்க. இன்ன வரைக்கும் அந்த கேஸ் என்ன இருக்குது, குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டார்களா, அவர்கள் சிறையில் இருக்கிறாங்களா, ஜாமீனில் இருக்கிறாங்களா அப்படிங்கிறது இது வரைக்குமே தெரியல. அதாவது நமக்கு தெரிஞ்சது நிர்பயா அந்த வழக்கு, இப்போ இந்த ஆர்ஜே கேர் அப்படிங்கிற வழக்கு, அதேமாதிரி இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு வழக்கு, இதுதான் தெரியுது. கண்ணுக்கு தெரியாத நிறைய இந்த மாதிரி வழக்குகள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ இந்த அண்ணா பல்கலைக்கழக இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இதில் ஈடுபட்ட அந்த ஞானசேகரன் அப்படிங்கிறவர் இதே மாதிரி ஏற்கனவே வந்து என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா ஒரு பெண்ணை வந்து பாலியல் இதுக்கு உட்படுத்தியிருக்காரு. இது வந்து ரெண்டாவது பெண் மூணாவது பெண் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பெண்கள் வந்து என்ன செய்கிறதில்ல, இந்த மாதிரி முன்னாடி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்கு தயங்குறதா வந்து இது ஒரு முக்கியமான காரணம். அவங்க வந்து ஏன் தயங்குறாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து பல விதமான அச்சுறுத்தல்கள், ஸோ வெளியில் தெரிஞ்ச சமூகம் வந்து அவங்களை வந்து பார்க்கக்கூடிய விதம், இதனாலேயே வந்து அவங்க வந்து என்ன செய்யறதில்ல, வெளியில் சொல்கிறது கிடையாது. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா மக்களுடைய மனநிலையில் மாற்றத்தை கொண்டு வரணும். சட்டங்கள் இயற்றதுனால எந்த விதமான மாற்றம் ஏற்படுத்த போகிறதில்ல, சமூகத்தில் மாற்றம் ஏற்படணும். இதெல்லாம் விட இந்த செக்ஸுவல் அஃபென்ஸு, இந்த இது பாலியல் இதில் ஈடுபடக்கூடிய அத்தனை பேருமே வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாராயத்துக்கு அடிமையாகி, போதைக்கு அடிமையாகி, கஞ்சாக்கு அடிமையாகி, அதுதான் அவங்களுடைய பிரதானமாக இருக்குது. அப்போ இதை சரி செய்யணும் அப்படின்னா முதல்ல வந்து சாராயத்தை முதல்ல நிறுத்தணும். அது அரசாங்கம் செய்யாமல் என்னதான் நீங்கள் சட்டங்கள் போட்டு கைது பண்ணாலும் சரி, அவர்களுக்கு வந்து அது திருந்த போகிறதே கிடையாது. அப்போ சாராயத்தை குடிக்கையில் தான் அவனுக்கு வந்து ஏதாவது செய்யணும், சம்திங் வந்து அவனுக்கு வந்து ஒரு இன்டியூஸ் பண்ணுறதுனால அது அந்த ஒரு நிகழ்வு இருக்குது. அப்போ வந்து போதை இல்லா சமூகம், சாராயத்தினால அதிகம் பாதிக்கப்படுறது ஆண்களை தவிர பெண்கள் தான். இப்போ வந்து ஒரு குடிகார கணவன் இருக்கிறாரு அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளே சண்டை ஏற்படுகிறது. அப்போ அங்கே ஒரு பெண் பாதிக்கப்படுகிறார். இந்த கணவன் மனைவியின் சண்டை தொடர்ந்து ஏற்படப்பட்டு பத்திரிகை தந்தீங்கன்னா பல முறையில் வந்து மனைவி கணவனை வெட்டி கொலை செய்தார் அல்லது கணவன் மனைவியை வெட்டி கொலை செய்தார், இந்த மாதிரி சம்பவம் நிறையா வருது. இப்போ இது ஆரிஜின் போய் பார்த்தீங்கன்னா அது வந்து சாராயத்தில் தான் இருக்குது. அப்போ அங்கே ஒரு அதில் சாராயத்தினால கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்து இந்த மாதிரி சண்டை போட்டு ஒவ்வொருத்தர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அந்த குழந்தைகள் வந்து என்ன செய்யுது, வீதியில் நிறுத்தப்படுகிறார்கள், அனாதையாக்கப்படுகிறார்கள். அவர்களை கொண்டு போய் என்ன செய்கிறாங்க, காப்பகத்தில் போய் சேர்ப்பாங்க. அது சரியாக அந்த குழந்தை வளராட்டினா என்ன செய்யும், அது வந்து ஒரு சமூகத்தில் வந்து ஒரு கிரிமினலாக உருவாகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள், நிறைய சினிமாக்கள் இதை பற்றி எடுத்திருக்காங்க. அப்போ அதற்கான பேஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா சாராயம். இது ஒரு வகையில் சாராயம் குடித்தவன் என்ன செய்கிறான், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுற எல்லாருமே வந்து என்ன செய்கிறாங்க, 100% சாராயத்தில் அந்த இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் ஆல்கஹாலில் தான் செய்கிறாங்க. அப்போ அங்கேயும் வந்து ஒரு பெண் பாதிக்கப்படுகிறார். அதே மாதிரி இன்னொரு ஒரு அடிக்கடிக்கு பார்க்கக்கூடிய செய்தி, குடிபோதையில் தன் மகளிடம் தவறாக நடக்க முயற்சி செய்த தந்தை அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு செய்தி. அப்போ இந்த சாராயம் அப்படிங்கிறது பெண்களுக்கு எதிரான அத்தனை சித்திரவதைகள், பெண்களுக்கு எதிரான அத்தனை கொடுமைகள், பெண்களுக்கு எதிரான அத்தனை பாலியல் வன்முறைக்கு வித்திட்டுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த சாராயம் தான். இப்போ ஒரு படத்தில், ரெண்டு படத்தில் இந்த சீனை நான் பார்த்துருக்கேன். எம்ஜிஆர் வந்து ஒரு படத்தில் முத்துராமன் வந்து சாராயம் குடிங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதாவது மனிதனை வந்து மிருகமாக்குறது இந்த சாராயம், இதை நான் வந்து குடிக்கவே மாட்டேன், நீங்கள் வேறு என்னன்னு சொல்லுங்கள் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் சொல்லுவார். அந்த மாதிரி அது ஒரு காட்சி. அதே மாதிரி தான் ரஜினிகாந்தும் இதே மாதிரி ஒரு படத்தில் ஒரு காட்சியில் சொல்லுவார். அதாவது இந்த சாராயத்தை குடித்தா மனிதன் வந்து தான் என்ன செய்கிறானே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.